ஹாய் ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான கொஸ்டின்ஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதுலேயும் தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆறாவது இயல் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதில் முப்பத்தி ஆறாவது கேள்வி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இது டைப்பிங் மிஸ்டேக். முப்பத்தி ஆறாவது கேள்வி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அது மூலம் நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கறதுக்கு முன்னால நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் பார்த்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் இங்கே பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ள வரலாம் பாருங்க. குமரகுருபரர் நூல்களில் பொருந்தாதது எது அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோம். ஸோ குமரகுருபரர் நூல்களில் இங்கே பொருந்தாதது எதுன்னு பார்க்கலாம் பாருங்க. ஸோ கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், சகலகலா வல்லி மாலை, நீதிநெறி விளக்கம், திருவாரூர் மும்மணி கோவை, மதுரை கலம்பகம், இது எல்லாமே குமரகுருபரர் நூல் தாங்க. கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், மதுரை கலம்பகம், சகலகலாவல்லி மாலை, நீதிநெறி விளக்கம், திருவாரூர் மும்மணி கோவை, இது எல்லாமே குமரகுருபரர் நூல்கள். ஆனா சரஸ்வதி அந்தாதி அப்படின்றது வந்து பொருந்தாது. இது வந்து யாருடைய நூல்? கம்பருடைய நூல் தான் வந்து சரஸ்வதி அந்தாதி. அதனால இந்த நூல் வந்து இங்க பொருந்தாது. ஓகே, இந்த வீடியோக்கான டென் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்க. கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என பாடியவன் யார்? கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான். ஓகேங்களா? ஸோ ஏன்னா அவரு அந்த அளவுக்கு வந்து சந்தநாயத்தோட என்ன பண்ணியிருப்பாருங்க, பாடியிருப்பாரு. அதனால கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று யார் பாடியிருப்பாருங்க? சூப்பர், பாரதி. ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு பாடியவர் யாருன்னா பாரதி தான் வந்து பாடியிருப்பாரு. ஓகேங்களா? அப்ப ஏ தான் வந்து இதுக்கான ஆன்சர், பாரதி. அடுத்து கம்பராமாயணத்தில் உள்ள காண்டங்கள் எத்தனை? ஸோ கம்பராமாயணத்துல எத்தனை காண்டங்கள் உள்ளன? சூப்பர், கம்பராமாயணத்துல ஆறு காண்டங்கள் இருக்கு. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ பாலகாண்டம், அயோத்தி காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு காண்டங்கள் வந்து காணப்படுது கம்பராமாயணத்துல. அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர். கம்பராமாயணத்தில் உள்ள காண்டங்களின் எண்ணிக்கை ஆறு காண்டம். கம்பராமாயணத்தில் ஆற்றுப்படலம் எந்த காண்டத்தில் காணப்படுகிறது? சோ கம்பராமாயணத்துல ஆற்றுப்படலம் அப்படின்ற அந்த ஆற்றுப்படலம் வந்து எந்த காண்டத்தில் காணப்படுகிறது அப்படின்னா எந்த காண்டங்க? சூப்பர், பாலகாண்டம். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஆற்றுப்படலம் வந்து பாலகாண்டத்தில் காணப்படக்கூடிய ஒரு படலம் தான். தாதுக சோலைதோறும் சண்பக காடுதோறும் போதவில் பொய்கை தோறும் புதுமலர் டங்குதோறும் என கம்பராமாயணம் குறிப்பிடும் நதி எது? சோ தாதுக சோலை, அந்த மகரந்த சோலைகள் இருக்கக்கூடிய அந்த வழியாகவும் சண்பக காடுகள் இருக்கக்கூடிய வழியாகவும் இந்த மாதிரி வழிகள் வழியா வந்து பாய்ந்து வரக்கூடிய அந்த நதியை பத்தி சொல்லுதுங்க கம்பராமாயணம். அப்படி எந்த நதியை பற்றி கம்பராமாயணம் குறிப்பிடுகிறது அப்படின்னா எந்த நதிங்க? சூப்பர், சரயு நதி. சீதாங்க. சோ சரயு நதி அப்படின்ற நதியை தான் வந்து குறிப்பிடக்கூடிய ஒரு நதி ச கம்பராமாயணத்துல குறிப்பிடுறாங்க. தாதுக சோலை தோறும் சண்பக காடு தோறும் போதவி பொழுகை தோறும் புதுமலர் டங்கு தோறும் என்ன சொல்லிட்டு பாய்ந்து வரக்கூடிய அந்த நதியா வந்து சரயு நதியை தான் வந்து குறிப்பிடுறாங்க. அடுத்து தவறானது எது? சோ பாருங்க, நாலு இருக்குங்க. இதுல எது தவறா இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்க. தவறானது எது? சோ கம்பர் என்ன பண்றாரு பாருங்க. அடுத்து இந்த அந்த காட்சி அங்க வந்து இயற்கையை நடக்கக்கூடிய காட்சியை வந்து கலைநயத்தோட வந்து பாடியிருப்பாருங்க. ஓகேங்களா? தண்டலை மயில்கள் ஆட தாமரை விளக்கம் தாங்க கொண்டல்கள் முழவினேங்க கோலைக்கண் விழித்து நோக்க தெண்டிரை எழினி காட்ட தேம்பிழி மகர யாழின் வண்டுகள் ஆனும் பாடமருதும் வீட்டிற்குதாமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருப்பாரு, பாடியிருப்பாரு. அதுல ஒவ்வொன்றுத்தையும் ஏதாவது ஓமை படிச்சிருக்காரு அப்படின்றத நம்மளுக்கு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. சோ அப்படி பாக்குறப்போ ஏற்றிய விளக்குகள். சோ எதிரா தண்டலை மயில்கள் ஆட, அதாவது குளிர்ந்த சோலையில மயில்கள் வந்து தன்னுடைய தோகையை விரித்து ஆடுதான். தாமரை விளக்கந்தாங்க. அப்ப பாருங்க, தாமரை எப்படி இருக்குதான்? ஏற்றிய விளக்குகள் போல தாமரை என்ன பண்ணுதா? பூத்து குலுங்குதான். சோ விளக்கை ஏற்றி வச்சா எப்படி அந்த இடம் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி வந்து பூத்து குலுங்குது. அப்ப இது கரெக்ட் தான். அடுத்து கொண்டல் கண் முழவி மேனங்க. ஓகேங்களா? கொண்டல் கேன் முழவி மனங்க, அதாவது வந்து கொண்டல்னா மேகம், உங்களுக்கு தெரியும். கொண்டல்னா வந்து மேகம். அப்ப மேகங்கள் வந்து எப்படி முழங்குதா? முழவினா வந்து மத்தளம் கொட்டுறா போல வந்து முழங்குது அப்படின்றாரு. அப்போ மத்தளம் அப்படின்னா சூழும் மேகங்கள், இது கரெக்ட் தான். அடுத்து பாருங்க, குவளை கண் விழித்து நோக்க. குவளை கண் விழித்து நோக்க. சோ அந்த குவளை மலர்கள் வந்து எப்படி ஒருத்தவங்க கண் விழித்து பார்த்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வந்து கண் விழித்து பார்க்கறா போல இருக்கு குவளை மலர்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இதுவும் கரெக்ட் தான். ஓகேங்களா? தெண்டிரை ஏழை காட்ட தேம்பிழி மகர யாழ். சோ அந்த மகர யாழோட அந்த இசை வண்டுகள் பாடுது. அந்த மகர யாழோட அந்த இசையை கேட்டு வண்டுகள் என்ன பண்ணுதான்? ரீங்காரம் பாடுது. ஓகேங்களா? அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணிருப்பாரு, சொல்லியிருப்பாரு. ஆனா அங்க திரைச்சலைகள் கொடுக்கப்பட்டிருக்கு, இது வந்து தவறுங்க. சோ எதை ஒரு திரைச்சலைகள்னு சொல்றாரு அப்படின்னா தெண்டிரை எழினி காட்ட. எதுங்க? தெண்டிரை எழினி காட்ட. சோ தெண்டிரை எழினி காட்ட அப்படின்னா அந்த நீர்நிலைகள் எழுப்பக்கூடிய அந்த அலைகள் எப்படி இருக்குதான், ஒரு திரைச்சலை போல விரிஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, சொல்றாரு. அப்ப நீர்நிலைகள்னு வந்திருக்கணும் திரைச்சலைகள்னா. வண்டுகள்னா வந்து என்ன பண்ணுதான், மகர யாழ்கேழ பாட்டு பாட்டுன்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? ஸோ இது உள்ள போய் கேட்டால் அதை கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் உங்களுக்கு சொன்னேன். ஸோ ஏற்றிய விளக்குகள் போல தாமரை மலர்கள் இருக்கு, சூழு மேகங்கள் மத்தளம் கொட்டுற போல இருக்கு, மலரும் அந்த கோலை மலர்கள் வந்து கண்கள் விழித்து பார்க்கற போல இருக்கு, வண்டுகள் வந்து ரீங்காரம் பாடுது மகர யாழோட இசைக்கு கேட்ட, திரைச்சலைகள் வந்து அந்த நீரோட அந்த நீர்நிலைகள் எழுப்பக்கூடிய அந்த அலைகள் வந்து திரைச்சலைகள் போல காணப்படுது.
அடுத்த ஆறாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. வறுமை சிறிதும் இல்லாத நாடாக கம்பர் கூறுவது எது? சோ வறுமை வந்து கொஞ்சம் கூட இல்லாத நாடா வந்து கம்பர் வந்து எந்த நாட்டை வந்து குறிப்பிடுகிறார்? சூப்பர். வன்மை இல்லோர் வறுமை இன்மை அப்படின்னு சொல்லி எந்த நாட்டை குறிப்பிட்டு பாருங்க? கோசல நாடு. சூப்பர். கோசல நாட்டுன்னா இல்ல வறுமையே இல்லைன்னு சொல்லியிருப்பாரு. ஏன்னா அங்க கொடைக்கு அங்க ஆளே இல்லை. வறுமை இருந்தா தானே கொடை கொடையை எதிர்பார்ப்பாங்க. வறுமையே இல்லாதனால கொடை செய்யறதுக்கு அங்க ஆளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பாரு சொல்லியிருப்பாரு. அப்ப கோசலை நாட்டில் தான் வறுமை இல்லை அப்படின்ற கூற்றை வந்து சொல்லியிருப்பாரு. அடுத்து கங்கை படலம் அயோத்தி காண்டை மணில், கங்கை படலம் அயோத்தி காண்டமணில், கங்கை கான் படலம் டேஷ் காண்டம். பாருங்க, கங்கை படலம் வந்து அயோத்தி காண்டத்துல இருக்கு அப்படின்னா கங்கை கான் படலம் வந்து எந்த காண்டத்துல இருக்கு அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. சூப்பர். எதுங்க? அதுவும் அயோத்தி காண்டம் தான். பி தாங்க இதுக்கான ஆன்சர். கங்கை காண்டமும் அயோத்தி காண்டம் தான், கங்கை கான் படலமும் அயோத்தி காண்டம் தான். ஆனா ஆற்று படலமும் நாட்டு படலம் இது ரெண்டுமே பாலகாண்டம். ஆற்று படலம் நாட்டு படலம் பாலகாண்டம். கங்கை காண்டம் கங்கை கான் படலமும் வந்து பார்த்தீங்கன்னா அயோத்தி காண்டம். ஓகே, பத்து பத்தாம் வகுப்பு புக்ல நமக்கு இது மட்டும் இருந்தாலும் அதை மட்டும் தெளிவா நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வெய்யோனடி தன்மேனியன், வெய்யோனடி தன்மேனியின் விரிசோதியின் மறைய பொய்யோவென மிடலையோடு, பொய்யோவென மிடலையோடு மிளையானோடு போல மிளையானோடும் போனான். இக்கூற்றில் அடிகோடிட்ட சொல் குறிப்பது யாது? எங்க அடிகோடிட்டு இருக்கோம் பாருங்க, மிடையாளோடு அப்படின்ற இடத்துல வந்து அடிகோடிட்டு இருக்கோம். அப்ப மிடையாள் அப்படின்றத வந்து பார்த்தா அங்க பெண்பாலை குறிக்குதுன்றது நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. மிளையான் அப்படின்றது ஆண் பாலை குறிக்குதுன்னு தெரிஞ்சு போச்சு. இந்த மிடையாள் அப்படின்னு குறிக்கப்படவில்லை யாருங்க? சீதையை தான் வந்து குறிக்குது. இந்த மிளையான் அப்படின்றது யாரை குறிக்குதுன்னா லக்குவனை தான் வந்து குறிக்குது. ஓகேங்களா? இந்த வெய்யொலி தன் மேனியன் அப்படின்றது யாரை குறிக்குது? ராமனை குறிக்குதுங்க. ஓகேங்களா? சோ அந்த வெய்யொலினா அந்த சூரிய கதிர்களை வந்து அந்த தன் மேனி மேல பட்டதுக்கு அப்புறம் அந்த ராமனோட அந்த ஸ்கின் என்ன ஆகுதான் பயங்கரமா க்ளோ ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பாரு கம்பர் வந்து எழுதியிருப்பாரு. அப்பதான் வந்து நுண்ணிய இடையே உடைய சீதை அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதை தான் மிடையோளோடு, மிடையோளோடுனா சிறிய இடையே உடைய சீதையோடும் இளையவன் லக்குவனோடும், அதுதான் மிளையானோடும் அப்படின்னா சின்னவனோட சின்னவன் வந்து லக்குவனோடும் சென்றான் அப்படின்றதான் வந்து அந்த வரியோட பொருள். ஓகேங்களா? அப்ப மிடையாள் அப்படின்றது சீதையும் மிளையான் அப்படின்றது லக்குவனையும் வெய்யொலி தன்மேனியன் அப்படின்றது ராமனையும் குறிக்குது. ஓசை தரும் இன்பம் ஓமையிலா இன்பமடா என பாடியவன் யார்? ஓசை தரும் இன்பம் ஓமையிலா இன்பமடா என பாடியவன் யார்? சூப்பர். யாருங்க? பாரதி. Very good. Bharathi தாங்க பாடிருப்பாரு. ஏற்கனவே பார்த்துட்டோம். கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான், அதை சொன்னவரும் பாரதியார் தான். ஓசை தரும் இன்பம் ஓமையிலா இன்பமடா அப்படின்னு சொன்னவரும் யாருங்க? பாரதியார் தான். இது அந்த பாடல் நம்மளுக்கு புத்த புத்தகத்துல இருக்கக்கூடிய வரிகள் தான்.
அடுத்து இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியங்க. இது ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இது மேக்ஸிமம் நம்ம வந்து பெருசா படிக்க மாட்டோம். ஏன்னா அந்த ஒவ்வொரு பாடலுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ரெண்டு லைன் கொடுத்துருப்பாங்க. இங்க இருந்து கொஸ்டின் எடுத்துட்டாங்க. உலக்கையால் மாறி மாறி இடிக்கும் ஒத்த ஓசையில் அமைந்த சந்தம் கும்பகர்ணனை எழுப்பும் காட்சியை கண்முன் நிறுத்துகிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கும்பகர்ண வதைப்படலம் யுத்த காண்டத்துல வரக்கூடிய வதைப்படத்துல வந்து ஒரு வரிகள் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த வரிகள்ல இருந்து என்ன பண்ணிட்டாங்க, கொஸ்டின் எடுத்து கேட்டிருக்காங்க ஆல்ரெடி. அப்ப கும்பகர்ணனை எழுப்பும் சத்தமா வந்து கம்பராமாயணம் எதை குறிப்பிடுது அப்படின்னா உலக்கையை இடித்தல். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். நம்மளுக்கு பத்தாம் வகுப்பு புத்தகத்துல உலக்கை இடித்தல் கொடுத்ததுனால அதுதான் நம்மளுக்கு வந்து ஆப்ஷன் எடுக்கணும். உலக்கை இடித்தல் அப்படின்றதான் வந்து இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? சூப்பர். இந்த பத்து கேள்வி உங்களுக்கு ஒரு ரிவிஷன் கொடுத்துறேன் பாருங்க வேகமா. கம்பனிசித்த கவியெல்லாம் நான் என பாடியவன் வந்து பாரதி. கம்பராமாயணத்துல உள்ள காண்டங்கள் வந்து ஆறு காண்டங்கள். கம்பராமாயணத்துல ஆற்றுப்படலம் வந்து பார்த்தீங்கன்னா பாலகாண்டத்துல காணப்படுது. தாதுக சோலை தோறும் சண்முக காடு தோறும் போதவிழ் பொழுகை தோறும் புதுமலர் டங்க தோறும் என வந்து கம்பராமாயணம் குறிப்பிடக்கூடிய நதி வந்து பார்த்தீங்கன்னா சரயு நதி. இதுல தவறா இருக்கிறதுனா திரைச்சலைகள். ஏன்னா திரைச்சலைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நதியில் உருவாக்கக்கூடிய அந்த அலைகளை குறிக்கக்கூடியது. வறுமை சிறிதும் இல்லாத நாடு வந்து பார்த்தீங்கன்னா கோசலை நாடு. கங்கை படலம் அயோத்தி காண்டம் எனில் கங்கை கான் படலம் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் அயோத்தி காண்டம் தான். வெய்யொலியன் தன்மேனியன் அப்படின்றது ராமனையும், மிடையாலோடு அப்படின்றது சீதையும், மிளையானோடு அப்படின்றது லக்குவனையும் குறிக்கக்கூடியது. ஓசை தரும் இன்பம் ஓமையிலா இன்பமடா அப்படின்னு சொன்னவர் வந்து பாரதியார். கும்பகர்ணன் ஏற்பும் சத்தமா கம்பராமாயணம் குறிப்பிடுவது வந்து உலக்கையை மாறி மாறி இடித்தல். இது உங்களுக்கான கேள்விங்க. உறங்குகின்ற கும்பகர்ண உன் உறங்குகின்ற கும்பகர்ணா உன் கண்மாய வாழ்வெல்லாம். சோ இந்த மாதிரி நீ மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய வாழ்வெல்லாம் இறங்குகின்றதென்று இறங்க போது என்று காண எழுந்திராய் எழுந்திராய். காண என்ன பண்ண, எழுந்திராய் எழுந்திராய். கரங்கு போல் விற்பிடித்த கால தூதர் கையில். சோ கரங்கு போல் விற்பிடித்த கால தூதர் கையில் உறங்குவாயிருந்து வாயினுக்கு வாயினிக்கு டங்குவாய். சோ என்ன பண்ண, நீ இந்த மாதிரி கால தூதுவர் ஒருத்தர் வராரு, அவரோட கையில படுத்து உறங்க போற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணியிருப்பாரு, சொல்லியிருப்பாரு. இதுல கால தூதுவர் அப்படின்னு சொல்லிட்டு யாரை வந்து குறிப்பிடுறாங்க அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. ஸோ நாலு ஆப்ஷன்ஸ் கீழே இருக்கு பாருங்க. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை நெக்ஸ்ட் வீடியோ நான் உங்களுக்கு இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ கூடிய சீக்கிரம் ஆறாவது ஏழும் நம்ம வந்து முடிச்சிடுவோம். ஸோ மேக்ஸிமம் உங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் தமிழை நான் முடிச்சு கொடுக்க முடிச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க சைக்காலஜி வந்து நம்ம வந்து டெப்த்தாக இறங்க போறோம். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூடிய பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். Thank you guys.